செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் குறித்து பொருளாதார நிபுணர் திருமதி கௌரி ராமச்சந்திரன் அளித்த சிறப்பு பேட்டி மற்றும் சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாம் குறித்த எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் பொருளாதார நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளதாக பொருளாதார நிபுணர் திருமதி கௌரி ராமச்சந்திரன் எமது செய்தியாளரிடம் தெரிவிக்கையில்,
இன்று உலகமே நம்மை பார்த்து வியக்கும் அளவில் 6.5% நம்மளுக்கு ஜிடிபி குரோத் காட்டும் போதே நம்ம வந்து உலக நாடுகளை விட உயர்ந்து காணப்பட்டோம். இன்று இந்த 2025 ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல 7.8% என்று சொல்லக்கூடியது ரொம்பவே ஒரு ஆச்சரியம் கொடுக்கக்கூடியது. இது வந்து எல்லாருமே என்ன பார்க்குறாங்க, எல்லாரும் யூஎஸ் டேரிஃப் யூஎஸ் டேரிஃப்னு பார்க்குறாங்க. அதனால யூஎஸ் டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் ஆனது ஆகஸ்ட்ல. ஸோ அதனால இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல இது நம்மளுக்கு இது அஃபெக்ட் ஆகலைன்னு என்று எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஆர்பிஐ என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்தாக்க, அவங்க இத்தனை நாளாக இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ ரெண்டு தடவை ரேட் கட் கொடுத்துருக்கிறது க்ரோத்தை ஃபோக்கஸ் ஆகிருக்கிறதுனால 7.8% வந்திருக்கிறதுங்கிறது எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு இது வந்து ஒரு 6.5% க்ரோத் இருந்தாலும் இப்போ வந்து இந்த 7.8% வேற ஏதாவது ஃபியூச்சரில் டவுன் சைடு இருந்தாலும் இதை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம் சிக்னிஃபிகண்டான்றதையே காமிக்கிறது. இது மூணு பாலிசி மெஷர்ஸ் சைடில். இப்போ நீங்கள் இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி வந்திருக்கு, more than satisfying from 6.5 to 7.8 அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு குவார்ட்டரோடைய ஜிடிபி மெஷர்மெண்ட் அப்படி என்றாலும் இது வந்து ஒரு துறையிலிருந்து வரவில்லை. 10 காரணிகள் இதற்கு இருக்கிறது. முதல்ல பார்க்கும்போது அக்ரிகல்ச்சரில் எல்லா இடத்திலும் மான்சூன் நன்றாக இருக்கிறது. அதனால எக்ஸ்பெக்டட் க்ரோத்தை விட இந்த குவார்ட்டரில் அவங்க கூட கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட் ரேட் வந்து phenomenal 30.4%. இது என்னதுனாலன்னா இது வந்து க்ரோத் கன்சம்ஷனை பிக்கப் பண்ணுறது. அப்போது உங்களுக்கு ஜிடிபிக்கு அது உதவுறது. நெக்ஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுசிங் செக்டரில் எல்லாரும் ரொம்ப இது பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டருங்கிறது ஒட்டுமொத்தமாக 7.6% க்ரோத். இதில் மெயின் ரீசன் வந்து கவர்மெண்ட்டோட பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிவேகமாக சென்று கொண்டிருக்கிறது. நெக்ஸ்ட்டு நாலாவது, இப்போ இந்த யூஎஸோட டேரிஃப் ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர்லேருந்து இப்படி சொல்லிட்டு இருந்தாலும் கூட அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எப்போவுமே ஒரு வரப்பிரசாதமும் இன்ஜின் ஃபார் க்ரோத் என்று சொல்லக்கூடிய சேவைத்துறை சர்வீஸ் செக்டரில், அதுவும் குறிப்பாக வர்த்தகம் போக்குவரத்து துறை 8.6% காமிச்சிருக்கு.
எப்போவுமே இப்போ வந்து இ காமர்ஸில் மோகம் அதிகமாக இருப்பதனால அதில் அதிவேக வளர்ச்சி, அது இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள் ஃபெஸ்டிவல் சீசனை வச்சு அது வந்து தொடர்ந்து அது வளர்ச்சியை காமிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறாவது காரணம், ஃபைனான்சியல் செக்டர் வந்து 9.5% டெபாசிட்ஸ் அண்ட் கிரெடிட்ஸ் கொடுத்துருக்கிறது. அது வந்து எக்ஸ்பெக்டட்னா கூட அது வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. Next public administration and defence services 9% எக்ஸ்பெக்டட்லேருந்து 9.8%. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஏறிச்சு, அது அப்படியே அது நம்மளை 7.8%க்கு தூக்கிடுது. நெக்ஸ்ட்டு டேக்ஸ் ரிஃபார்ம்ஸ். இது டேக்ஸ் ரிஃபார்ம்ஸை பார்க்கும்போது இது எப்படி நம்மளுக்கு ஜிடிபிக்கு உதவுறதுன்னு பார்க்கும்போது, for example income tax reforms இண்டிவிஜுவலை focus பண்ணி கொடுத்ததுல டொமஸ்டிக் டிமாண்ட், கையில் பணம் கூட இருக்கிறதுனால டொமஸ்டிக் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகி அது வந்து ஜிடிபி வளர்ச்சிக்கு உதவுறது. நெக்ஸ்ட்டு இப்போ ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் வரப்போகிறது, அது வந்து அடுத்த குவார்ட்டர்ஸுக்கு it will help. கடைசியாக முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா, ஆர்பிஐ ஸ்டாண்ட் வந்து இப்போ க்ரோத் பாதை, வளர்ச்சி பாதையில் போயிருக்கு. அதனால ஏன்னா இன்ஃப்ளேஷன் நல்லபடியாக கண்ட்ரோல் ஆயிருக்கு, அது டீஃப்ளேஷனுக்கு போகாத இருக்கணும்னா இவங்க க்ரோத்தை காட்டணும். ஸோ அதனால இப்போ நாமினல் ஜிடிபி, அதாவது ஜிடிபி ப்ளஸ் இன்ஃப்ளேஷன் சேர்ந்தது தான் நாமினல் ஜிடிபி. அது இப்போது 9.1% கொடுக்கும்போது ஆர்பிஐ கண்டிப்பாக வளர்ச்சி பாதைக்கு ஏற்ற மாதிரி பாலிசி பண்ணுறாங்கங்கிறது ஒரு முக்கியமான கருத்தாக எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வரும் குவார்ட்டர்களில் இந்த ஒரு சஸ்டெயின்டு வளர்ச்சி இருந்து என்ன விதமான தாக்கங்கள் இருந்தாலும் இந்த 6.5 தாண்டி நம்ம வந்து 4 குவார்ட்டர்லையும் வருவோம் என்பது கண்டிப்பாக ஒரு ஆணித்தரமாக சொல்லலாம் என்று நான் கருதுகிறேன்.
சேலம் அரசு மருத்துவமனை சார்பில் சேலம் பள்ளப்பட்டியில் நடைபெற்ற ரத்த தான முகாம் குறித்து எமது செய்தியாளர் கூறும் செய்தி தொகுப்பு.
இளைஞர்கள் நிறைந்த இந்தியாவில் அவர்களின் சமூக நலன் சார்ந்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி வருகின்றன. அந்த வகையில் இரத்த தானம் செய்வதில் இளைஞர்கள் காட்டும் ஆர்வம் சேலம் மாவட்டத்தில் வரவேற்பை பெற்று வருகிறது. வழக்கமாக நண்பர்கள் கூடினால் அந்த இடத்தில் கேளிக்கை கொண்டாட்டமாக உற்சாகம் பொங்கி வழியும். இதற்காக ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு செய்வதில் இளைஞர்களுக்கு எந்தவித தயக்கமும் இருப்பதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற நோக்கில் கொண்டாட்டமே வாழ்வியலின் நோக்கம் என்பதிலும் அவர்கள் உறுதியாக உள்ளனர். ஆனால் சேலம் மாவட்டம் பள்ளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்களுக்கான கொண்டாட்டங்களை சமூகத்தை நோக்கியதாக மாற்றி காட்டியுள்ளனர். நண்பர்கள் தினத்திற்காக சேலம் அரசு மருத்துவமனையுடன் இணைந்து சிறப்பு இரத்த தான முகாமினை நடத்தி இளைஞர்கள் அசத்தியுள்ளனர். சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி சார்பில் மாவட்டம் முழுவதும் இரத்த தான முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இளைஞர்களின் பங்களிப்பு காரணமாக இரத்த தானம் வழங்குவது அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி அலுவலர் டாக்டர் ரவீந்திரன்.
நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிளட்டோடைய தேவைகள் அதிகமாயிட்டே இருக்கு. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வர்றதுனாலையும் குழந்தை பிறப்பு தாய்மார்களுக்கும் நிறைய பிளட் தேவைப்பட்டுட்டே இருக்கு. அது இல்லாத நம்ம நிறைய நோயாளிகளோட பிளட் கொடுத்தா எங்களை காப்பாற்ற முடியிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால இந்த விலை மதிப்பற்ற இந்த ரத்தம் வந்து நம்ம செயற்கையா பண்ண முடியாதனால நம்ம இந்த இளைஞர்கள்ட்ட இருந்து தான் நம்ம வாங்கி ஆகணும். இந்த பிளட் வந்து நாங்க அரசு மருத்துவக் கல்லூரிக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்க நோயாளிகளுக்கு இலவசமா நம்ம கொடுக்குறோம். இந்த பிளட் வந்து வருஷம் வருஷம் இவங்க வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நடுவில் கூட பார்த்தீங்கன்னா தேவைப்படும் போது அவசர சிகிச்சைக்கும் இந்த நண்பர்கள் குழு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அரசு மருத்துவமனைகளை நாள்தோறும் நாடி வரும் லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு அவசர காலங்களில் ரத்தம் கிடைப்பதை இளைஞர்களின் முயற்சி எளிமையாக்கியுள்ளது. பிறருக்கு உதவி செய்யும் விதமாக இரத்த தானம் செய்யும் போது நமக்கும் பயன் கிடைப்பதாக இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ நம்ம ரத்தம் ஒருத்தருக்கு தேவைப்படுதுன்னா ஜாதி மதம் பார்க்காம ஒருத்தர் உதவி கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த தானத்துல மட்டும்தான். இதுல மட்டும்தான் யாரும் ஜாதி மதம் பார்க்கறது இல்ல.
இது நாங்கள் வந்து ஒரு 10 வருஷம் 13வது வருஷமா அந்த ரத்த தான முகாம் நடத்துகிறோம். இது 13 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து ஒரு நண்பனோட குழந்தைக்கு வந்து நாங்கள் ரத்தம் இல்லாமல் கிடைக்காம அதை வந்து பாசிட்டிவ்னா கிடைச்சிரும். நெகட்டிவ் குரூப் வந்து ரொம்ப சிரமமாயிடுச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ரொம்ப ஒரு சூழ்நிலை தான் அந்த நெகட்டிவ் பிளட்டை தயார் பண்ணி அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போதான் எங்களுக்கு அந்த ரத்தத்தோட மதிப்பு என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் அதனால 13 வருஷமா ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கோம்.
ரத்த தானம்ங்கிறது போகக்கூடிய உயிரை தடுக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 200 மனித உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மகத்தான பணி.
முகம் தெரியாத ஒருவரின் உயிரை காப்பாற்ற ரத்தம் கொடுக்கும் பண்பு பாராட்டுக்குரியது. உடன் பிறந்து உடனிருந்து காப்பாற்றும் இரத்த உறவுகளைப் போன்றே இளைஞர்கள் இரத்த தான உறவுகளாக மாறி வருகின்றனர். நம்முடைய கொண்டாட்டம் அடுத்தவரின் மகிழ்ச்சியை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்கிற இளைஞர்களின் மனநிலை மிகுந்த பாராட்டுக்குரியது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். முன்னாள் குடியரசுத் தலைவரும் பாரத் ரத்னா டாக்டர் பிரணாப் முகர்ஜியின் நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில் டாக்டர் பிரணாப் முகர்ஜி சிறந்த அறிஞர் மற்றும் சிந்தனையாளர் என குறிப்பிட்டுள்ளார். அவரது அயராத உழைப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வை இளையோர்களுக்கு இன்றும் உந்து சக்தியாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் பிரணாப் முகர்ஜியின் அர்ப்பணிப்பு என்றென்றும் நினைவுகளில் நிலைத்திருக்கும் என்று திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டின் உள்கட்டமைப்பு வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கட்டர் கூறியுள்ளார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் மெட்ரோ சேவை விரிவாக்கம், விரைவான நகரமயமாக்கல் மற்றும் பிற நகர்ப்புற உள்கட்டமைப்புகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மத்திய அரசு அறிமுகப்படுத்திய ஒழுங்குமுறை நடவடிக்கைகள், குறிப்பாக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் வெளிப்படைத் தன்மையை உறுதி செய்திருப்பதாக திரு மனோகர் லால் கூறியுள்ளார். பழங்குடியின மொழிகளுக்கான இந்தியாவின் முதல் AI மூலம் இயங்கும் ஆதிவாணி என்றும் மொழிபெயர்ப்பை அறிமுகப்படுத்துகிறது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அழிந்து வரும் பழங்குடியின மொழிகளை பாதுகாக்க இது உதவும் என்று பழங்குடியின விவகாரங்கள் துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வளமான மொழியியல் பன்முகத்தன்மையை உள்ளடக்கிய பழங்குடியினருக்கு அதிகாரம் அளித்தல் மற்றும் பாதுகாப்பிற்கான ஒரு மைல்கல்லாக திகழ்கிறது என்றும் அந்த அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.